நம்பிக்கை, கடவுள் மேல் நம்பிக்கை, கடவுள் இல்லை என்ற நம்பிக்கை, இருபாலரும் ஒன்றாகத்தான் வாழ்கின்றனர். கொள்கைகள் மட்டும்தான் வேறு. இந்த கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் தைரியமாக இருக்கிறார்கள், எந்த விதமான பயமும் இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்கள் எதையும் சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆனால் கடவுள் மேல் நம்பிக்கை இருக்கவர்கள் பயந்து பயந்து வாழ்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தைரியம் கிடையாது. கடவுள் ஏதாவது தப்பு பண்ணால் நம்ம தண்டிச்சிருவாருங்கிற ஒரு பயம். நம்ம சரியாக செய்யலைன்னா ஒரு பயம். பெரும்பாலும் அவர்களுக்கு வரக்கூடியது பயத்தினால்தான் இந்த கடவுள் மேல். ஆனால் கடவுள் இல்லை என்று நம்புபவர்கள் அவர்கள் துணிந்தவர்களாக இருக்கிறார்கள். எதையும் பார்த்து கொள்ளலாம் வா என்று. அந்த வித்தியாசம் தெரியாமல் தான் இந்த இருபாலருமே இருக்கிறார்கள். எனவே இருப்பது அல்லது இல்லாமல் இருப்பது நம்பிக்கை சார்ந்த விஷயமாக இருந்தாலும் இருவரும் ஏதாவது ஒன்றை, ஒரு மைய மையம்தான் அது கடவுள் என்பது. அந்த மையத்தை பலர் இருப்பதாக நம்புகிறார்கள், அதே போல பலர் இல்லை என்றும் நம்புகிறார்கள். அவரவர்கள் வாழ்க்கை நன்றாகவே நடக்கிறது. ஆனால் இல்லை என்பவர்கள் ரொம்ப சிறப்பாக வாழ்கிறார் எனும் அனுபவத்தின் மூலம் நான் சொல்கிறேன். பயத்தை அவர்களுக்கு பயமே இல்லையே, கடவுள் ஏதாவது செய்து விடுவார் என்ற பயம் அந்த கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு. ஆனால் கடவுள் இல்லை என்று நம்புகிறவர்கள் அவர்கள் அதை பொருட்படுத்துவதில்லை. தன்னுடைய வேலையை பார்த்து கொண்டு விடுவார்கள். எது சரி என்று நினைக்கிறார்களோ அதை செய்து விடுவார்கள். அதுதான் வித்தியாசம். வித்தியாசம் தெரிந்து கொண்டால் நமக்கே அது ஒரு புரிதல் கிடைக்கும். இல்லை என்றால் அந்த புரிதலும் இருக்காது. சரியான செயலை செய்வதற்கான ஒரு தைரியமும் இருக்காது. மனதிலே ஒரு புழுக்கம், பயம், கோழைத்தனம். அதுதான் வித்தியாசம்.